அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக பெரும்பாலான பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், இந்த உலகத்தில் நல்ல வசதியாக வாழணும் தான் அல்லாஹ்விடம் அதிகமாக துவா செய்வாங்க. நல்லா தொழணும், தொழுகையில் எப்போ நிலைச்சரிக்கணும் அப்படின்னு துவா செய்வாங்களாம். என் பிள்ளை சரியாக தொழலேன்னு குறை சொல்கிற பெற்றோர்கள் தான் அதிகம். இதற்கு ஓர் சிறந்த முன்மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த பிரார்த்தனை. பிரார்த்தனை அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் ذُرِّيَّتِي ரப்பனா வதகப்பல் துஆ. இதன் பொருள், இறைவா என்னையும் என் சந்ததிகளையும் தொழுகையை நிலைநாட்டுவோராக ஆக்குவாயாக. இறைவா என் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. சூரா இப்ராஹிம் பதினாலு பதினாலாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.